அமுத மொழியாகிய தமிழ் மொழியை வாழ்த்தி வணங்குகின்றேன் தரணிக்கு பெருமை சேர்க்க வந்த தங்க தமிழக தலைவர் அவர்களுக்கும் வெற்றி கழக மாநில பொது கூடுகைக்காக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை பண்பாக கூறுக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் தமிழக வெற்றி கழக பொதுக்குழு தீர்மானங்கள் தீர்மானம் ஒன்று இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வக்பு வக்பு மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் நாடு முழுவதும் உள்ள சொத்துக்களை பதிவு செய்து வெளிப்படை தன்மையுடன் நிர்வகிப்பது என்ற காரணத்தை கூறி வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திடீரென கொண்டு வந்தது இதற்கு எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து குழு இந்த மசோதா அனுப்பப்பட்டது இக்குழுவில் எதிர்கட்சி உறுப்பினர்களை விட ஆளும் கூட்டணி உறுப்பினர்களின் ஆதரவு பலமாக இருந்த காரணத்தினால் புதிய திருத்தங்களை கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது இதையடுத்து கூட்டுக்குழுவில் பரிந்துரைக்கப்பட்ட மாற்றங்கள் வக்பு சட்ட திருத்த மசோதாவில் சேர்க்கப்பட்டன இதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது புதிய நிபந்தனைகளை உருவாக்கி வகையிலும் இதுவரை அவர்கள் வந்த உரிமைகளை நசுக்கும் வகையிலும் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு வலியுறுத்துகிறது சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு கேரளா கர்நாடக மாநில அரசுகள் சட்ட சபைகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளன இந்த விவகாரத்தில் மாநில அரசுகளின் கோரிக்கைகளையும் ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் வக்பு சட்ட மசோதா வழியாக சிறுபான்மை மக்களை அச்சத்தில் ஆழ்த்த கூடாது என்று இப்பொதுக்குழு கேட்டுக் கொள்கிறது தீர்மானம் இரண்டு மீனவர் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் தமிழக மீனவர்களை எப்போதும் மதித்து போற்றும் இயக்கம் தமிழக வெற்றி கழகம் நம் வெற்றி தலைவர் அவர்களும் தான் மீனவர்களின் பக்கம் நிற்கும் நண்பன் தன் செயல்பாடுகளால் நிரூபித்து வருகிறார் அந்த உணர்வுடன் மீனவர்களுக்காக எத்தகைய எல்லிக்கும் தமிழக வெற்றி கழகம் செல்லும் என்பதையும் குழு தெரிவித்துக் கொள்கிறது கடந்த நாற்பது ஆண்டுகளாக இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமான தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளனர் இப்போது வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது தற்போதும் கூட தாங்குனா கொடுமைக்கு ஆளாகி உள்ள நம் தமிழக மீனவர்கள் கண்ணீருடனும் கண்டன குரலுடனும் போராட்ட களத்திற்கு வந்துள்ளனர் ஆனாலும் மீனவர்களுக்கு எதிரான கொடுமைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய நிரந்தர தீர்வு பற்றி ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதுவரை யோசித்தது இல்லை என்பது வருத்தத்திற்கும் ஒன்றிய அரசின் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் புதிய விமான நிலையம் அமைக்க கூடாது காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடும் பொதுமக்களையும் விவசாய பெருங்குடி மக்களையும் நம் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் சந்தித்த மறுநாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு விளக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது அதில் மக்கள் பாதிக்காத வண்ணம் என்றால் எப்படி என்கிற விளக்கம் இல்லவே இல்லை விவசாயிகள் நலனுக்காக தனி பட்ஜெட் போடுகிறோம் என்று மார்த்தட்டும் வெற்றி விளம்பர மாடல் திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் பரந்தூரில் புதிய விமான நிலையம் அமைக்கும் பணிகள் விரைவுபடுத்தப்படும் என்று தெரிவித்திருப்பது முழுக்க முழுக்க மக்கள் நலன் மற்றும் விவசாயிகள் நலனுக்கு எதிரான துரோக செயலை ஆகும் மேலும் இது சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கும் இந்த அரசின் இரட்டை வேட கபடதாரி காட்டுகிறது தமிழக மக்கள் பக்கம் எப்போதும் நிற்கும் தமிழக வெற்றி கழகம் திமுக அரசின் இந்த கபட நாடக செயலை மிக கடுமையாக எதிர்க்கிறது மேலும் புதிய விமான நிலையத்தை யாருக்கும் எவ்வித பாதிப்பும் இல்லாத வண்ணம் விவசாய நிலங்களை நீர்நிலைகளை இயற்கை சூழல்களை அழிக்காமல் வேறு இடத்தில் தான் அமைக்க வேண்டும் என்றும் ஒன்றிய அரசையும் தமிழ்நாடு அரசையும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு வலியுறுத்துகிறது தீர்மானம் நான்கு இருமொழி கொள்கையில் உறுதி அனைத்து மொழிகளையும் மதிப்போம் தனிப்பட்ட முறையில் யார் வேண்டுமானாலும் எந்த பள்ளியிலும் படிக்கலாம் எந்த மொழியையும் கற்கலாம் அது அவரவரின் தனிப்பட்ட உரிமை என்பதில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக உள்ளது ஆனால் கூட்டாட்சி உரிமையை மீறி மாநில சுயாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழிக் கொள்கையை கல்வி கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேற்று மொழியை வலி கட்டாயமாக அரசியல் ரீதியாக திணிப்பதை ஒரு போதும் ஏற்க முடியாது முரட்டு பிடிவாதத்துடன் மும்மொழி கொள்கையை திணிக்க முயலும் ஒன்றிய அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிப்பதுடன் தமிழ்நாட்டுக்கு எப்போதும் இருமொழி கொள்கை தான் என்பதை இப்பொதுக்குழு திட்டவிட்டமாக அறிவித்துக் கொள்கிறது தீர்மானம் ஐந்து நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது வட மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை பல மடங்கு உயரும் என்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை சரியும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை சிறப்பாக கடைபிடித்ததற்கான தண்டனை என்றே தமிழக மக்கள் கருதுகிறார்கள் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கும் தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது இப்போதிருக்கும் தொகுதிகளான ஐநூற்று நாற்பத்தி மூன்று என்ற எண்ணிக்கையே கால வரையறையின்றி தொடர வேண்டும் என்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடாகும் எனவே தொகுதி மறுசீரமைப்பு முடிவை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்று இப்போதுக்குழு வலியுறுத்துகிறது தீர்மானம் ஆறு மானில அரசுகளுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் ஒன்றிய பிரதமர் அவர்கள் மானில முதல்வராக இருந்த போது மானில வளர்ச்சி கூட்டத்தில் பங்கேற்று அந்த மானில நலனிக்காக குரல் கொடுத்தார் ஆனால் தற்போது அவரே பிரதமராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசானது பிற மாநிலங்களின் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பாராளுமன்ற பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய அரசின் அதிகாரத்தை மையப்படுத்தி மாநில அரசின் அதிகாரத்தை மட்டுப்படுத்தி முடக்கம் வேலையை செய்து வருகிறது ஜிஎஸ்டி மூலம் மூலம் நிதி அதிகாரத்தையும் கல்வி அதிகாரத்தையும் மும்மொழி திணிப்பின் மூலம் மொழி அதிகாரத்தையும் தொகுதி மறுசீரமைப்பு என்ற முறையில் மாநில அரசுகளிடையே பிளவினை ஏற்படுத்த முயல்வதையும் வேளாண் சட்டங்கள் மூலம் வேளாண் கொள்கை அரசிடம் இருந்து அரசு பறிப்பதையும் இப்பொது கண்டிக்கிறது அதிகாரம் ஒன்றிய அரசிடம் குவியாமல் மாநில அரசுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் தீர்மானம் ஏழு பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை மாநில அரசுக்கு சுமார் ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரும் டாஸ்மாக் நிறுவனத்தினாலும் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பே அடிமையாகி வளரும் தலைமுறையே போதையால் சீரழிந்து வருகிறது இந்த போதை பொருட்களால் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நாள்தோறும் அதிகரித்த வண்ணமே உள்ளன மது மற்றும் போதை பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை உருவாக்காமல் போதை பொருட்கள் தமிழகத்தில் சரளமாக புழங்கும் நிலையை உருவாக்கியுள்ள திமுக அரசை தமிழக வெற்றிக்கழக பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது பெண்கள் மீதான பாலியல் புகார்களை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுக்களை ஏற்படுத்த வேண்டும் அதில் முன்னாள் பெண் நீதிபதிகள் மற்றும் முன்னால் காவல்துறை உயர் அதிகாரிகள் இடம்பெற வேண்டும் குழந்தைகள் பெண்கள் மீதான பாலியல் சீண்டல்கள் மற்றும் வழக்குகளை விசாரிக்க தமிழக அரசு சிறப்பு விரைவு அமைக்க வேண்டும் இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது தற்போதைய அரசு இதை செய்ய தவறும் பட்சத்தில் இந்த தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் அமையும் வெற்றிக் கழக ஆட்சியில் மது மற்றும் போதை பொருட்களுக்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக தனித்துறை உருவாக்கப்படும் என இப்பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது தீர்மானம் எட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருட கணக்காக போராடி வருகின்றது லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட இப்போராட்டத்தை இந்த வெற்றி விளம்பரமாக திமுக அரசு கண்டுகொள்ளாமல் மறைமுகமாக பழி வாங்குவது போல் நடந்து கொள்கிறது இது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலையே ஆகும் தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று போலி வாக்குறுதி அளித்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அக்கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றிவிட்டு மீண்டும் அவர்களை போராட்ட களத்தில் தள்ளியதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களின் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் தன் மனப்பூர்வமான ஆதரவை இப்பொதுக்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறது தமிழக பொதுக்குழுவின் தீர்மானங்கள் எட்டினை படிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி